அன்புள்ள நெஞ்சங்களுக்கு என்னுடைய அன்பான வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன கருத்து சொல்ல போகிறேன்னா, நான் இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோவில் பனை மரம் வந்து இந்த கலியுகத்தில் எப்படி படைக்கப்பட்டது, அதுலேயும் குறிப்பாக தமிழ்நாட்டில் மட்டும்தான் நிறைய பனை மரங்கள் இருக்குது. அதை வந்து இறைவன் எதுக்காக தமிழ்நாட்டில் படைச்சாரு, அது வந்து இறைவன் வந்து யாருக்கு கொடுத்த சாபம் அப்படிங்கிற ஒரு உண்மையான ஆதாரத்தை ஐயா நாராயண வைகுண்டரே அகிலத்திரட்டு அம்மானே அப்படிங்கிற ஒரு ஆகமத்தில் அவரே எழுதி வச்ச உண்மையை உங்கள் கண்ணு முன்னாடி நான் நிரூபித்து சொல்லியிருந்தேன். அந்த வீடியோவை கேட்டுட்டு நிறைய பேர் வந்து எனக்கு வந்து சப்போர்ட் பண்ணி கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. கமெண்ட் பண்ண எல்லாருக்குமே என்னோட அன்பான நன்றி. அதே போல் ஒரு உண்மையான ஆதாரத்தை தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து நான் பேச போகிறேன். எதை பற்றினா, மலைகள், அதாவது இப்போ இந்த பூமியில் கடல், மரம், செடி, கொடி, ம மனுஷன், பறவை அப்படின்னு நிறைய இருக்குது. அது அதே போல் மலைகள் எல்லாமே இருக்குது இல்லையா? அந்த மலைகள் வந்து அந்த Sivaperumaan வந்து எப்படி படைச்சாரு, எதனால் படைச்சாரு அப்படிங்கிற ஒரு உண்மையான ஒரு காரணத்தை வந்து உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். அதாவது இந்த உலகம் தோன்றினதுலேருந்தே வேதங்கள் வந்து மொத்தம் எத்தனை இருந்துச்சுன்னா எட்டு வேதம். நம்ம நம்ம எல்லாருக்குமே, அதாவது படிச்சிருக்க எல்லாருக்குமே தெரியும் வேதங்கள் நான்கு தான் உண்டுன்னு. ரிக், யஜுர், சாமம், அதர்வனம் அப்படின்னு நாலு வேதத்தை தான் கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் உண்மையானது அது இல்லை. உலகம் தோன்றினதுலேருந்தே எட்டு வேதங்கள் உண்டு. இந்த கலியுகம் வந்து இந்த கலியன் என்னும் அரக்கன் வந்த பிறகு தான் அந்த எட்டு வேதத்தையுமே, வேதங்கள் எட்டாக இருக்கக்கூடாது, நாலு வேதங்கள் தான் இருக்கணும், இது கலியுகம், என்னோட கட்டுப்பாட்டுக்கு கீழே நாலு வேதம் தான் இருக்கணும்னு அந்த கலி என்ற அரக்கன் தான் வேதங்களை நாலாக பிரிச்சிருப்பான். வானத்தில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்களை இருபத்தேழாக படைச்சிருப்பான். வாரத்தை ஏழு நாட்கள் வ கொண்டது தான் ஒரு வாரம், பன்னிரெண்டு மாதங்கள் கொண்டது ஒரு வருடம் அப்படின்னு அந்த அரக்கன் தான் இந்த உலகம் வந்து நம்ம கட்டுப்பாட்டுக்கு கீழே, நம்ம ஆதிக்கத்துக்கு கீழே, நம்ம சொல்கிறபடி தான் இந்த உலகம் இருக்கணும்னு எல்லாமே தன்னுடைய இச்சைப்படி அந்த கலி என்ற அரக்கன் தான் படைச்சிருந்தான். அந்த கலியன் வந்து இந்த உலகத்துக்கு வந்த உடனே அந்த எட்டு வேதங்கள் இருந்துல்ல, அந்த எட்டு வேதங்களும் கலியனை பார்த்து பயந்து போய் இனி என்ன செய்வது, உலகம் தலைகீழாக மாறப்போகுதே, நாட்டில் தர்மம் அதர்மமாக போகுதே, நியாயம் அநியாயமாக மாறப்போகுதே அப்படின்னு சொல்லிட்டு அந்த எட்டு வேதங்களும் செயல்படாமல் அப்படி ஒரு இடத்துல கல் மாதிரி அப்படியே பாறையாகவே ஆகிடுச்சாம். அப்போது அந்த வேதங்களை கற்று உணர்றது யார்? அந்த காலத்தில் முனிவர்கள், சித்தர்கள் அப்படின்னு நிறைய பேர் உண்டு. அப்படிதான் வானலோகத்தில் இருக்கக்கூடிய ஒரு பெரிய முனிவர் தான் யாருன்னா போகமுனி. அந்த போக முனிவர் வந்து என்னடா நம்ம இன்னைக்கு படிக்கிறதுக்கு வச்சிருந்த வேதங்களை காணலையே, எங்கே எங்கன்னு பார்த்தா வேதங்கள் எல்லாம் அப்படி சிலையாகி கல் போல் அப்படி பாறையாகவே ஆகிடுச்சு. அவர் கலியுகம் வந்ததுனால வேதங்கள் கூட கல்லாக மாறிடுச்சா அப்படின்னு சொல்லிட்டு அந்த கல் மேலே போய் முட்டி முட்டி அழுதாராம். அப்போ அழுதுட்டு இருக்கிறத பா பார்த்தது யாருன்னா நாராயணர். அந்த நாராயணர் ஸ்ரீரங்கத்துக்கு போகிறதுக்காக நடந்து போய்கிட்டே இருக்கும்போதும் போகமுனி எதுக்கு இந்த கல் மேலே முட்டி முட்டி அழுதுட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி கிட்ட போய் கேட்டாராம். அதுக்கு போகமுனி நடந்த விஷயத்தையெல்லாம் சொல்கிறாரு. என்ன சொல்கிறார்னா, நாராயணா, என்னை போன்ற எத்தனையோ முனிவர்களும் ஞானிகளும் கற்று ஆராய்ந்து தெளியக்கூடிய அந்த வேதங்கள் கலியுகம் வந்ததுனால கல்லாக மாறி கிடந்தன. அது கல்லாகவே இருக்கட்டும், இந்த பூமியில மலைகளாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு சிவபெருமானும் அந்த வேதங்களை பார்த்து நீங்கள் மலைகளாகவே இருங்கள் அப்படின்னு சொன்னார். உடனே அந்த மலைகள் சிவபெருமானை பார்த்து, சிவபெருமானே, எங்களுக்கு இந்த சாபம் எப்போது தீரும் அப்படின்னு கேட்டது. அதுக்கு சிவபெருமான் சொன்னாராம், நாராயணர் நல்ல வைகுண்ட அவதாரம் எடுத்து கலியுகம் அழித்து வெல்லும் தர்மயுகம் படைக்க வருவார். அப்போது மலைகளாய் இருக்கும் நீங்கள் மீண்டும் வேதங்களாய் திரும்புவீர்கள் அப்படின்னு சிவபெருமான் சாபம் கொடுத்து வச்சிருக்கிறாராம். அதனால் இப்போதைக்கு எங்களால் இந்த வேதத்தை கற்றுக்க முடியலையே, வேதங்கள் எங்களுக்கு பயன்படாதே அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த கல் மேலே நான் முட்டி முட்டி நானும் வைகுண்ட பதவி அடையலான்னு இருக்கேன்னு சொல்லி அழுதாராம். அதுக்கு நாராயணர் போகமுனிக்கும் நல்ல ஒரு ஆறுதல் கொடுத்து, நீங்கள் இப்போ உங்கள் தலையை கொண்டு இந்த பாறையில் முட்டி முட்டி அழ வேண்டாம், வாங்க என்னோடு வாங்க, உங்களுக்கு ஒரு நல்ல இடம் நான் தாரேன்னு போகமுனியை கூட்டிகிட்டு போனாராம். இது வந்து அகிலத்திரட்டு அம்மானையில் நாராயண வைகுண்டரே எழுதி வச்ச உண்மை இது. இதை நம்புன பேருக்கு நிச்சயமாக நாராயணர் நல்லருள் கொடுப்பார். இனி யாராவது இந்த பூமியில் எங்கேயாவது மலைகள்லாம் பார்த்தீங்கன்னா, அதாவது நம்ம கிராமங்கள் சைடெலாம் நிறைய மலைகள் இருக்கும், அதெல்லாம் பார்த்தீங்கன்னா உடனே நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க, இதெல்லாம் முற்காலத்தில் இருந்த வேதங்கள், வேதங்கள் தான் மலைகளாக சபிக்கப்பட்டு பூமியில் படைக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற ஒரு உண்மையான கருத்தை தெரிஞ்சுக்கோங்க. இன்னும் இதே போல் நிறையான இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களை தெரிஞ்சுக்கணுன்னா என்னோட பக்திமயம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட ஆதரவை தாங்க. நன்றி. மீண்டும் நாளை நல்லதொரு வீடியோவில் சந்திக்கிறேன்.